tamil சினிமாவில் பிரபல முன்னணி நடிகராக வலம் வருபவர் நடிகர் அஜித் குமார். தமிழ்நாடு மட்டுமின்றி உலகளவில் லட்சக்கணக்கான ரசிகர்கள் இவருக்கு உண்டு. கடைசியாக ajith நடிப்பில் வெளியான துணிவு திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. அதைத் தொடர்ந்து மகிழ்திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி படத்தில் நடித்து வந்தார் ajith. நிதி சிக்கல் காரணமாக சில நாட்களுக்கு படப்பிடிப்பு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ajith தற்போது ஆதிக் ravichandran இயக்கும் குட் பேட் அக்லி படத்தில் நடித்து வருகிறார். விடாமுயற்சி, குட் பேட் அக்லி என இரண்டு படங்களில் ajith நடித்து வருவதால் ரசிகர்கள் மத்தியில் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் அஜித்துக்கு பட வாய்ப்பு கிடைக்க பிரபல இசையமைப்பாளர் ஒருவர் காரணமாக இருந்துள்ளார். இது குறித்த செய்தி தற்போது வைரலாகி வருகிறது. அமராவதி படத்தின் மூலம் கதாநாயகனாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு அறிமுகமானார் ajith. அதைத் தொடர்ந்து ஆசை, வான்மதி என அடுத்தடுத்த படங்களில் தனது அசத்தலான நடிப்பால் தனக்கான தனி இடத்தை tamil சினிமாவில் பிடித்தார் ajith. அஜித்துக்கு பல படங்கள் பெயர் சொல்லும் படங்களாக அமைந்துள்ளது. ajith இயக்குனர் agathiyan காம்போவில் உருவான படங்கள் அஜித்துக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. குறிப்பாக agathiyan இயக்கத்தில் ajith நடித்து தேசிய விருது பெற்ற காதல் கோட்டை திரைப்படம் அஜித்தின் திரை வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றது என்றே கூறலாம். வான்மதி படம்தான் நடிகர் ajith agathiyan இயக்கத்தில் நடித்த முதல் படம். இந்த படத்தில் முதலில் விஜயைத்தான் ஹீரோவாக நடிக்க வைக்க முடிவு செய்திருந்தனர். ஆனால் சில காரணங்களால் அது கைகூடாமல் போனதாம். அதன்பின் ஹீரோவாக யாரை நடிக்க வைப்பது என்ற தேடல் சென்று கொண்டிருந்ததாம். அப்போது இயக்குனர் agathiyan படத்தின் தயாரிப்பாளர் சத்திபாண்டியனை தேவாவிடம் அறிமுகப்படுத்த அழைத்து சென்றாராம். அன்றைய காலகட்டத்தில் தேவாவின் இசைக்கு மிகப்பெரிய மவுசு இருந்தது. தேவாவை நேரில் சந்தித்தபோது வான்மதி படம் குறித்து பேசியுள்ளனர். அப்போது இசையமைப்பாளர் தேவா, நான் இப்போது ஆசை என்ற படத்திற்கு இசையமைத்து வருகிறேன். அந்த படத்தில் ajith என்று பையன்தான் ஹீரோ, மிகவும் ஸ்மார்ட்டான திறமையான பையன், நிச்சயம் பின்னாளில் பெரிய ஹீரோவா வருவாரு. உங்க படத்துல அவரை ஹீரோவா நடிக்க வைக்க ஒரு தடவை கேட்டு பாருங்க என்று கூறியுள்ளார். அதன்பின் இயக்குனர் agathiyan அஜித்திடம் படம் குறித்து பேசிய பிறகு ajith வான்மதி படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டார். இந்த படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. அதன்பின் இந்த கம்போ பல வெற்றி படங்களை கொடுத்தது என்பது குறிப்பிடத்தக்கது.